ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லோ ப்ரைஸ் ப்ராடக்ட்டோட டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இதுவும் வந்து நம்ப முடியாத ஒரு ப்ரைஸில் தான் நான் இந்த ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். ப்ராடக்ட்டுன்னு சொல்கிறத விட ஒரு நியூ பார்ன் பேபிக்கு வந்துட்டு ஒரு ட்ரெஸ் தான் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து அப் டு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் வியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ இந்த ட்ரெஸ் தான் நான் வந்து பை பண்ணியிருக்கேன். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வீடியோ எண்டில் ஷேர் பண்ணுறவங்க கூட இதோட ரிவ்யூ இப்போ தெரிஞ்சுக்கலாம் வாங்க, எப்படி இருக்குது என்ன அப்படின்ட்டு. ஜஸ்ட் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பேக்கிங் வைஸ் வந்து டூ குட்டுன்னே சொல்லலாம். ரொம்ப நீட்டாக இருந்துச்சு பேக்கிங் எல்லாமே. இது வந்து ஃப்ராக் டைப்பில் வந்துட்டு இருந்துச்சு. ஸ்லீவ்லெஸ் தான். நியூ பார்ன் பேபிக்கு அப்படிங்கிறப்ப ரொம்பவுமே கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். குழந்தைக்கு வந்து எந்த டிஸ்கம்ஃபர்ட்டும் இருக்காது. இந்த மாதிரி ஃப்ராக் டைப்பில் இருந்துச்சு. இதோட ஸ்டிச்சஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருந்தது. ஃபினிஷிங் எல்லாமே டூ குட்டுன்னே சொல்லலாம். இது வந்து குழந்தைக்கு வந்துட்டு எந்த டிஸ்கம்ஃபர்ட்டும் இரிட்டேஷன் எதுவுமே இருக்காத அளவுக்கு ரொம்ப ஃபினிஷிங் வந்து நீட்டாக பண்ணியிருந்தாங்க. And then cloth material wise பார்த்திங்கன்னா டூ சாஃப்ட்டு, ரொம்ப ரொம்பவுமே சாஃப்டாக இருந்துச்சு. நியூ பார்ன் பேபிக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். எந்த இரிட்டேஷனுமே இருக்காதுன்னே சொல்லலாம். அந்த ரோப் எல்லாமே வந்து ஒரே மெட்டீரியல் தான், சாஃப்டாக தான் இருந்துச்சு. ரொம்பவுமே நீட்டாக க்யூட்டாக இருந்துச்சு குழந்தைக்கு வியர் பண்ணுறப்ப. இது நெக் எல்லாமே வந்துட்டு நமக்கு வந்துட்டு அழகாக வந்துட்டு இருந்துச்சு. போடுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இந்த I love mom and dad அப்படின்னு எழுதியிருக்கிறதுமே பார்த்தீங்க அப்படின்னா எந்த டிஸ்கம்ஃபர்ட்டும் இல்லை, அது தனியாகவும் இல்லை, அது கூட நல்லாவே அட்டாச்சாக இருந்துச்சு. இது வாஷ் பண்ணாலுமே போகலை அப்படின்னு போகலை. நான் ட்ரை பண்ணிட்டேன், வாஷ் பண்ணியும் பார்த்துட்டேன், அது எதுவுமே போகலை, எந்த டிஃபெக்ட்டுமே இல்லை. ப்ராடக்ட் வந்து ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. வாங்க இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இதோட ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அன்பிலீவபிள்னு தான் சொல்லணும். ஜஸ்ட் நான் வெறும் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு தான் வாங்கியிருக்கேன். வாங்க அந்த டேக்கோடையே நான் உங்களுக்கு கொடுக்க காமிக்கிறேன். இந்த அதுதான் அந்த பில்லு. ஜஸ்ட் நான் வெறும் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு தான் நான் வாங்கியிருக்கேன். இதே மாதிரி உங்கள் கிட்ஸுக்கும் வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து லிங்க் ஷேர் பண்ணுறேன். Thank you. இது உங்களுக்காக நம்ம சேனலில் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.